அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். இரவா புகழ் என்ற ஒரு வார்த்தையை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஒருவர் இறந்த பிறகு கூட உயிர் வாழ்வார் மக்கள் மனதில். அதற்கு ஏற்றார் போல் தத்துவம் சொல்லியிருப்பார், நல்வழி காட்டியிருப்பார், அல்லது தியாக வாழ்க்கை வாழ்ந்திருப்பார், பொது ஜன சேவை செய்திருப்பார். அவர் தனக்காக வாழாமல் நாட்டு மக்களுக்காக வாழ்ந்திருப்பார். அப்படிப்பட்ட புத்திசாலிகளை, நல் வழிகாட்டிகளை நாம் வித்வான், தத்துவ மேதை, மகான் என்றெல்லாம் போற்றி புகழுகின்றோம். அப்படிப்பட்டவர்களுக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும்? சாஸ்திரம் இதை பற்றி என்ன சொல்லுகிறது? இதை பார்ப்போம். லக்னாதிபதி ஏழுக்கு உடையவன் குரு, இந்த மூவரும் ஒன்று கூடி கேந்திர திரிகோணங்களில் மாசுபடாமல் இருக்க அவர்களை எந்த விதத்திலும் கெட்டுப்போகாத சுக்கிரன் பார்க்க நாட்டுக்கு பயன்படும் நல்லவன். சாஸ்திரத்தில் இதை பற்றி சொல்லும்போது வித்வான், மகாத்மா என்றெல்லாம் சொல்லும். எப்படி? இதனுடைய விளக்கத்தை சற்று பார்ப்போம். லக்னாதிபதியும் ஏழுக்கு உடையவனும் குருவும் கேந்திர திரிகோணங்களில் இருக்க, லக்னாதிபதி என்று சொல்லப்பட்டால் அந்த நபர் ஏழுக்கு உடையவன். இதுதான் நாம் நன்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். உறவு என்ற வார்த்தைக்கு எந்த இடம் என்று சொன்னால் முதல் இடம் ஏழாம் இடம். அதனால்தான் நண்பனை சொல்லும், கூட்டாளியை சொல்லும், மனைவியை சொல்லும், பொதுஜன தொடர்பு சம்பந்தப்பட்ட துறையினரை சொல்லும். லக்னாதிபதி ஏழுக்கு உடையவன் மற்றும் குரு, இந்த உறவு அவர்களுக்கு பிடித்திருக்க வேண்டும். இந்த உறவு பாராட்டப்பட வேண்டும். அப்பொழுதுதானே சரித்திரத்தில் இடம் பெற முடியும். ஆக இந்த மூவரும் ஒன்று சேர்ந்து கேந்திர திரிகோணங்களில் இருந்து வலிமை பெற்று ஏனென்றால் கேந்திரமாகட்டும் திரிகோணமாகட்டும், திரிகோணம் வலிமையை கொடுத்து அனுப்பும், கேந்திரம் இங்கு வந்த பிறகு வலிமையை பெற்றுக்கொள்ளும். எந்த வகையிலோ வலிமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய இடம் இந்த இடம். அந்த இடத்தில் அமர்ந்து அதுவும் கெட்டு போகாமல், தீயோர் நட்சத்திரம் அடையாமல், தீயோர் பார்க்காமல் இருந்து சுக்கிரனால் பார்க்கப்பட்டார். சுக்கிரன் எதற்கு பார்க்க வேண்டும்? சுக்கிரன் என்று வந்தாலே இன்பத்தை அனுபவிப்பான் அல்லது இன்பத்தை மற்றவருக்கு கொடுப்பான். இன்பம் என்றால் சுக்கிரன். நீங்கள் வேறு எதையும் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. சுக்கிரன் என்று சொன்ன உடனேயே உங்களுக்கு ஞாபகத்தில் வர வேண்டியது இன்பம். இத்தனையும் சேர்ந்து இன்ப இன்பத்தை அடுத்தவருக்கு நல்குவதாக, கொடுப்பதாக இருந்தால் அவன் பெயர் மறக்கப்படாது, மறக்க முடியாது, சரித்திரத்தில் இடம்பெறும். எனவே இத்தகைய அமைப்பு ஒன்று இருந்தால் நாட்டுக்கு நல்லது செய்து நல்வழி காட்டி புத்திசாலியாய் வித்வானாய் சரித்திரத்தில் இடம்பெறத்தக்க ஒரு தலைவனாய் இருப்பான். அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நலிந்தோருக்கு, கஷ்டப்படுகின்றவர்களுக்கு ஒரு நல்ல உதவியை செய்து ஒரு நல்ல பெயரை நீங்கள் எடுக்கும் நாள், நல்ல நாள், புண்ணியம் நிறைந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, அவசரப்பட்டு ஒரு முடிவெடுத்து அதன்படி நடந்து ஒரு வீண் அலைச்சலை நீங்கள் சந்திக்கும் நாளாக காட்டுவதால் உங்கள் யோசனையை மறுபரிசீலனை செய்யுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படித்தான் இருக்க வேண்டும், அதற்காக நாம் இன்னென்ன வேலைகளை செய்ய வேண்டும் என்று சம்பந்தப்பட்டவர்களிடம் நீங்கள் ஒரு அறிவுரை கூறும் நாள் இந்த நாள்.
கடகராசி அன்பர்களே, யாருடைய யோசனையையும் கேட்டு பெறாமல் தனி நபராக நீங்களே சிந்தித்து ஒரு முடிவெடுத்து அதன் வழி செயல்பட்டு நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வேலையை இப்படி செய்தால் நல்லது என்று நீங்கள் ஒரு வழியை கண்டுபிடித்து அதன் வழி செயல்பட்டு நஷ்டத்தை அனுபவிக்க இருப்பதாக காட்டுகிறது. கவனம் வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, உங்களது நடவடிக்கை, உங்களது செயல், உங்களது பேச்சு மிக பெரியவர்களால் இன்று பாராட்டப்படும். நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஆற்றும் பணியில் ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி நன்மையை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, பட்டம், பதவி உயர்வு இன்று உண்டு. ஒரு முக்கியமான பணியினை நல்லபடியாக செய்து முடித்து அத்துடன் யாரும் பழி சொல்லாத அளவுக்கு அந்த செயலை செய்து இந்த உயர்வை பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தேவையற்ற ஒரு சிலரின் தலையீட்டால் உங்கள் குணம் மாறுவதாக காட்டுகிறது. இதில் இதில் கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, அடுத்தவருக்கு ஒரு உதவி செய்து அவர் இன்புறுவதை பார்த்து நீங்கள் இன்பமடையும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. யாருக்கு உதவி செய்தீர்களோ அவர்கள் நன்றி மறக்க மாட்டார்கள். இது நடக்கும்.
கும்பராசி அன்பர்களே, காட்ட வேண்டிய இடத்தில் காட்ட வேண்டியதை காட்டினால்தான் மதிப்பு கிடைக்கும். இதை பற்றி அறியாத இடத்தில் இதை பற்றி நீங்கள் பேசி என்ன பயன்? இது ஒரு வேண்டாத வேலையாக இருக்கும். அதுபோல் ஒரு வேண்டாத வேலையை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். கவனம். மீனராசி அன்பர்களே, சாதனை புரிவீர்கள். அந்த சாதனை நல்லபடியாக நடப்பதற்காக ஒரு கடும் முயற்சி மேற்கொண்டு அந்த முயற்சியில் மாபெரும் வெற்றி இன்று உங்களுக்கு கிடைக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.